Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சப்கோ நமஸ்கார். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் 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 அம்மா வந்து
কত খাই
இந்த இலையில வந்து ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறாங்க, ஒரு குழம்பு செய்ய போகிறாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி. இதில் வந்து இதுக்கு கீழே இந்த வந்து துவையை அரைச்சி காமிச்சிருக்காங்க, நான் குழம்பு வச்சு காமிக்கல. இதில் வந்து குழம்பு வச்சு சாப்பிட போகிறாங்க. ஸோ அந்த வீடியோ தான் காமிக்க போகிறோம். வாங்க. இதுக்கு பேர் இந்த ஊரில் கொச்சு. நீங்கள் வந்து நிறையா பேர் சொன்னீங்க, எனக்கு ஞாபகம் இல்லை நம்ம ஊரில் என்ன பேருன்னு. ஸோ இந்த இலையில குழம்பு வச்சு சாப்பிட போகிறாங்க. எப்படி வச்சு சாப்பிட்றாங்க இந்த குழம்பு? இதில் வந்து நிறைய குழம்பு வச்சு சாப்பிட்லாம். நல்லா இருந்துச்சு ஒரு நாள். ஆனால் இந்த குழம்பு நான் சாப்பிட்டது கிடையாது.
এটি দেখাবো না, এটি এটি দেখাতে
வாங்க. আগে মই কোপ করিম, তারপর আমার পূজা পাবে কী হয়েছে নি হয়েছে। கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்காங்க. இதை வந்து அப்படியே தடவணும் மேலே. আর কি করবো মা ওটা করে?
বান্ধিন
இந்த காம்பை நல்லா நறுக்கிட்டு
বান্ধিন।
ஒரு இலை மேலே ஒரு அந்த கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு, அந்த அரிசியை வந்து அப்ளை பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு இலை வச்சு அப்ளை பண்ணி, மறுபடியும் இலை வச்சு அப்ளை பண்ணி, அப்புறம் சுருட்டுறாங்க பாருங்க. சுருட்டி கட் பண் கட்டுவாங்க அப்படியே.
এলা শাক খালে মাই খুবই মেহনত করবা হচ্ছে।
ঘুমনি গান নিচে বসে গেল তো আমার ঘুমনি গান ভিজে দেওয়া দিল না, আদা নিচে বসে গেল চলে গেল।
কার তে ঘাটে আসলো নিলা ভাই
घुमनी कुम आगे सिजा दिनो ना कुकर में बोजी गेल
তো না কচুতে জলা জলা গন্ধাতে কি কিবার জলা জলা গন্ধা।
और तना आधा घुमनी नहीं कटम, एक पुआ घुमनी नहीं कटम बेचारा
বলে
गोन्ना बिना साकन लागबे तो। இந்த மாதிரி கட் கட்டிருக்காங்க பாருங்க ஃபுல்லாக.
ಅದಕ್ಕೆ ಇರೋ ಚಿನ್ನ ಪೆನೆ ಸಿಜಾಮು ಹನ
ம் இது அப்படியே வேக வைப்பாங்களாம்.
ಸಿಜಾನೆ ते সিজানে তেনে কুচি কুচি করে ঠুমা ঠুমা করে কাটপা হবে।
அம்மா கோமா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் கோ.
হাই।
அவங்க நம்மளை கேட்குறாங்க, நீங்கள் அங்கே உங்கள் வீட்டில் சாப்பிட்றீங்களா, இதெல்லாம் உங்கள் ஊரில் சாப்பிட்றீங்களான்னு கேட்குறாங்க. கடலைப்பருப்புனால அதுக்கு பேர் பாதாம் தான். அரிசி பச்சரிசிக்கு பேர் வந்து சாவ் சாவல்மாங்க.
பச்சரிசி பேர் சாவ், இல்லை அரிசி பேர் சாவ். ஓ மாகி கட் இதை சாவ் அல்வா சாவ் அல்வா சாவல்மாங்க.
আলুয়া আলুয়া
பச்சரிசி பேர் அல்வா சாவ். அது என்ன வேக வச்ச அரிசிக்கு வந்து உஷ்ணா சாவுமாங்க. உஷ்ணா சாவ், அல்வா சாவ். பச்சரிசி புழுங்கல் அரிசி, உஷ்ணா சாவ், அல்வா சாவ். சாவல் ஹிந்தியில் வந்து சாவல்,
चावल है हिंदी।
உங்கள் ஊர் பாஷையில் சாவ். இது என்ன கயிறுனா வாழை நார். லுக்கிசிதாம்மா.
पटासिया।
ஓ, நான் வாழை நார் என்ன, வாழை நார் இல்லைப்பா, இது வந்து என்னம்மா கீவிடுமா. நேற்று நான் காமிச்சேன்ல சணல் பயிறு, சணல் பயிரோட தோல், காஞ்சி போன தோல். இது பச்சை அந்த அப்படியே சணல் எடுத்து சா சாக்கு தைப்பாங்க. இது வந்து காஞ்சி போயிடுச்சு. அதனால இந்த மாதிரி கட்டுறதுக்கு, அடுப்பெரிக்க அந்த மாதிரிலாம் உதவும். இது மாதிரி கட்டுறாங்க பாருங்க. நான் கூட வாழை நார்னு நினச்சேன், வாழை நார் இல்லைப்பா, இது வந்து சணலோட நார். என்ன ஒரு செஞ்சாங்க
জল গরম করে
சொல்லுங்க, என்ன ஜாலி போகும் கொஞ்சம் দেখলি মতো যাও கொஞ்சம். ரெண்டு அடிச்சு அடுத்தது இன்னும் இருக்கும், நிறையா இருக்கு பாருங்க. மூணு வரும் நினைக்கிறேன், இல்லைன்னா நாலு. ஸோ இதே மாதிரி தான் வேக வைப்பாங்க. சாரி, அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி ரோல் பண்ணி கட்டி அதுக்கப்புறம் தான் வேக வைப்பாங்க. இதோட ரெண்டு இது ஆயிடுச்சு. மூணாவதாக இது மூணாவதாக தான் செஞ்சுட்ருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து எனக்கு வேறு வேலை இருக்குது. அவங்க வந்து அதை கட்டட்டும், வேக வைக்கக்குள்ளே நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? வணக்கம். வந்து வேக வைக்கிறாங்க. நல்லா எண்ணெய் சட்டியில் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை போட்டு வேக வச்சு எடுக்கணும். அதான் வந்திருக்கேன். வாங்க பாருங்க. அடுப்பில் ஏதாச்சும் விறகு இருக்கா? இல்லை. ஆனால் எப்படி எரியுது? தக தக தகன்னு எரியுது. இந்த மூணு இது செஞ்சுருக்காங்க. மூணு ரோலு, மூணு வந்து நல்லா வெந்துட்டு இருக்கு.
हो जाएगा, उठा ले।
ஓகில்னா
लाल काटी।
ஓகயா அப்படின்னா ஹிந்தி, ஓகில்னா வந்து புளியா. ம் ஓகயானா ஹிந்தி நாமா
हो गया सब्जी।
கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியும். பேசுமா கோப்பூர்னாமா बात करो हिंदी में, हिंदी से।
हिंदी बोलबा नहीं पाते दी।
তাহলে কি করলো? हो गया सब्जी কেন করে করলো?
हो गया सब्जी। सब्जी आरो पाकपा হবে, তাই সবজি নি পাকায়, তাই সিজাতি।
இன்னும் வேகணுமா, இப்போதான் வெந்துட்டு இருக்கான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
नदी खाने।
দাদি বাবা কি বল দাদি কি বানাচ্ছি মা? হুম।
ஆத்தானா வந்து இது பாருங்க வெந்துட்டு பாருங்க எடுக்கிறாங்க.
দাদি কি বানাচ্ছিস?
போண்டா
হ্যাঁ।
খাবো তে।
தேவா இப்படி தான் செய்யக்குள்ளேயே என்ன செய்கிறம்மா என்ன செய்கிறம்மான்னு கேட்டுகிட்டே இருப்பான்.
কি হয় দাদি?
குக்கரில் எதுவும் வைக்கிறத பார்த்தா பிரியாணியா பிரியாணியான்னு கேட்பான். அது மாதிரி இங்கே உங்கள் ஆத்தா செய்கிறதையும் கேட்குறாங்க.
দাদি কি হয়?
শাক না শাক শাক।
ஹிந்தியில் வந்து ஆத்தாவுக்கு வந்து தாதி, அப்புறம் அப்புறம் வந்து தாத்தாவுக்கு வந்து தாதா அப்படிம்பாங்க.
হলুদ মাদিয়ান। চলো লো লো।
தேவா வந்து தாதி தாதின்னு கூப்பிட்றான். இப்போ அவங்க அம்மாச்சி எப்படி கூப்பிடுன்னா நானி, அம்மாச்சி. எங்கள் அம்மா வந்து அம்மாச்சின்னு கூப்பிடுவான். இவங்க அப்பாவோட அம்மாவை வந்து தாதின்னு கூப்பிடுவான்.
জল নাই।
நானா நானி, தாதி தா தாது தாதி. கோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு.
Hi
இப்போ வந்து மீன் துண்டு மாதிரி அரைகிறாங்க பாருங்க.
Dog.
இத்தி ராக்கம்மா கல்மாடம் கல்மாடம் இத்தி ராக்குனா
ঘুগনি ঢিলা আলু হয়েছে।
சொல்லுமா.
আলু ঠিক আছে।
বাপরে বাপ, লোক লোক করেছে।
হলদি দিস নি?
হুম কি কেতান হলদি দিন কি?
মশলা টসলা তা তো কিছু নেই, মজা হবে শাক।
प्याज नहीं दिए मजा हो ना।
পেঁয়াজ দিবে মজা, মাংস মতো মজা।
यार গরম একটা দিন চড়ায়।
कि बाजू आगे பண்ணாங்களே அந்த மாதிரி கட் பண்ணி மீன் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி இப்போ வந்து வறுக்க போகிறாங்க.
আর কোন মশলা আছে?
மீன் எப்படி ஃப்ரை பண்ணுவாங்களோ அதே மாதிரி வறுக்க போகிறாங்க.
এই লাগি পাঁচ ফোড়ন লাগি ফের।
পাতলু না আনলে মজা করবে। আমি দিব।
சரி, நோடா வழி
साढ़े नौ बाज गेल।
அதாவது உப்பு மஞ்சத்தூள் ரெண்டும் போட்டு இப்போ வறுக்க போகிறாங்க. உப்பு வந்து நமக்கு ஹிந்தியில், இவங்க ஒரு பாஷையில் நோன். இவங்க வந்து கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. கடுகு எண்ணெய் நல்லெண்ணெய் மாதிரியே இருக்கும், ஆனால் நல்லெண்ணெய் கிடையாது. வாடை அப்படி வரும், நல்லா இருக்காது வாடை. புதுசாக சாப்பிட்டீங்கன்னா பிடிக்காது, பழகினவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஏக்கப்பற கொண்டாடி வரலாங்கன்னா நம்ம ஊரில் உருண்டை குழம்பு வைப்போம்ல, அந்த மாதிரி நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டாங்க, மீன் வறுக்கிற மாதிரி. இவங்க வந்து வெங்காயம் பூண்டு கறி மீன் எதுவுமே திங்க மாட்டாங்க. அதனால் என்ன செய்ய போகிறாங்க, ஒன்றும் இல்லை, சிம்பிளாக செய்ய போகிறாங்க. வெங்காயம் இல்லாமல், பூண்டு இல்லாமல், தக்காளி இல்லாமல், ரொம்ப சிம்பிளாக, மசாலா எதுவும் இல்லாமல் சிம்பிளாக செய்ய போகிறாங்க. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம், வாங்க. இது வந்து பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் வந்து கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், கருஞ்சீரகம், வெந்தயம், இதெல்லாம் கலந்த ஒரு இது. அம்மா கத்தமல்லி சுடி டோலே. இப்போ வந்து மறுபடியும் அதை கொட்டிக்கிட்டாங்க. அது கூட தண்ணி. இந்த மிச்சம் இருக்க அந்த அரு மிளகாய்த்தூள், வீட்டில் கையால் இடித்த மிளகாய்த்தூள் இது. ஹல்தி காமா திபுனா ஹல்தி ஹல்தி மிளகு
हल्दी क्या समझ।
மறுபடியும் மஞ்சள்தூள். அது कुछ नहीं दिबो ना मसाला टसला कुछ नहीं नहीं ना।
नहीं। नहीं। मसला नहीं। पाँच फोरन दे
மாதிரி இருந்தால் எப்படி செய்வோம்னா, வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு, வெங்காயத்தை வதக்கிட்டு நம்ம செய்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் கறி குழம்பு எப்படி வைப்போம் அந்த மாதிரி செய்யணும். செய்வாங்க. இங்கே எங்கள் அம்மா வந்து அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, சாகிற வரைக்குமே அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து வெஜ்ஜாக செய்கிறாங்க. அது வெங்காயம் பூண்டு இல்லாத வெஜ்ஜாக செய்கிறாங்க. இது வந்து டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும், ஆனால் இருக்கும். இப்போ வந்து நல்லா கொதிக்குது. கொதித்து முடிச்சுட்டு பார்ப்போம். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். உருண்டை குழம்பு மாதிரி கிட்டத்தட்ட ரெடி ஆகிட்டு பாருங்க. இப்போ வந்து இது வந்து பாவக்காய் வறுவல், அப்பாவோ அப்புறம் வந்து
तुले ना खाली
சுண்டல் கொடுத்தாலும் அதை வந்து அப்படி அவங்க செஞ்சுருக்காங்க. செகண்ட்லேயே நம்ம கொண்டு
नुनु
ஒன்றும் இல்லையே தாள் நான்
तो निचु सागी नहीं तो तुम्हारे
मोर बा घुम्ने लिबे नि
निचो
घुम्नी
लेबुने
भातत कभी घुम्नी भाते
भाइ काचे नि आमा काचे
साग होतो घुम्नी
दैलत यो खाइ मन्दिर
मुन्दे আমাদের কচা পা ওখান শাক পাতির শাক কচুর ভাত শাক
कल्ला साग मजा, ढाका साग मजा।
ওটার নাম কি? টাকা শাক, ডাকা।
ढाका।
இந்த குழம்புக்கு பேர் டக்கா. டக்கா குழம்பு. குழம்புனா சாக்கு. ஹிந்தியில் வந்து சப்ஜிமாங்க, இங்கே வந்து சாக். இல்லை இல்லை, இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இல்லை இப்போ பக்கத்தில் இல்லை உள்ள சரி அட்டா. இப்போ ஒரு காய் மட்டும் எடுத்து லைட்டாக டேஸ்ட் பண்ணிடுவோம். தேவா வேணான்ட்டான். இப்போ பிச்சுக்கலாம். இப்படி பிச்சு சாதத்தில் வச்சு பிணைஞ்சி பாவக்காய் இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்டோம்.
কি হচ্ছে সাপটার মতন কি বানানো করছি?
কাকি কে করছিস? কাকি কে করছিস?
হুম তো করছো।
ரெண்டுத்தையும் ஒன்றா சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு தெரியல, தனியாக சாப்பிட்டு வாங்க.
বক
பாவக்காய் டேஸ்ட் தான் தெரியுது, இதோட டேஸ்ட்டு தெரியல. தனியாக சாப்பிட்டு பாருங்க.
চৌ যাবো
ஓ পড়বো না তো யாகுதி ஆய் ஆகுதியா.
বলে যাবো। আরে চাই আরে চাই লাগাচ্ছে তো এখন কাটতো।
அது எப்படிம்மா நிஜமாக அந்த உருண்டை குழம்புலாம் இருக்கும், அதே டேஸ்ட்டு தான்.
আরে চাই
ஓகே, நான் விட வெங்காயம் பூண்டெல்லாம் இல்லை, நல்லா இருக்கான்னு நினச்சேன். பரவாயில்ல, ஓகே தான், நல்லா இருக்கு.
মশলা দিবা লাগবে।
பாஸ் ஆயிடுச்சு. ஸோ இதான் வீடியோ. வீடியோ நல்லா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் அவங்க சாப்பிடுவோம், எல்லாமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.
ইলানি কান্না।